அனைவருக்கும் வணக்கம். இந்த திருமால் பெருமை நிகழ்ச்சியில பகவத்கீதையை கிருஷ்ணன் உபதேசம் பண்றாரு. அதை அர்ஜுனன் கேட்கிறாரு. அந்த நேரத்தில் விதுரர்கள்லாம் என்ன நடந்துச்சு, சரி இந்த வராத கேரக்டர்லாம் நிறைய சொன்னீங்க, அதெல்லாம் என்ன நடந்துச்சு, என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது இந்த எபிசோட விரிவாக பார்க்கணும்னு சொன்னீங்க. வாங்க பார்க்கலாம். மகாபாரத போர் நடக்க ஆரம்பிக்குது. அர்ஜுனன் வந்து உபதேசம் கேட்கிறார். என்னுடைய அண்ணன்களும் தம்பிகளும் அந்த பக்கம் நிற்கும்போது நான் எப்படி போர் புரிய முடியும்? எங்களை வளர்த்த பிதாமகரான பீஷ்மர் அந்த பக்கம் இருக்கும்பொழுது நான் எப்படி போர் புரிய முடியும்? எங்களுக்கு வந்து பல வித்தைகளை சொல்லி தந்த துரோணர் அந்த பக்கம் இருக்கும்போது நாங்கள் எப்படி போர் புரிய முடியும்? நீயே சொல்லு கண்ணா அப்படின்னு சொல்லும்பொழுது கண்ணன் சொல்கிறாரு, சில நேரங்களில் மனிதனுக்கு ஒரு நன்மை ஏற்படுமாயின் தீமைகள் செய்யப்பட வேண்டும். ஒரு நன்மைக்காக செய்யும் தீமையும் நன்மையாகிறது அப்படின்றது இந்த ஒரு மகாபாரதத்துல இந்த ஒரு இடத்துல கிருஷ்ணர் சொல்றாரு. அதாவது பகவத்கீதையில. அது மாதிரி தான் யாருன்றதை கிருஷ்ணர் காண்பிக்கிறாரு. அப்பதான் கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, இந்த உலகம்ன்றது வந்து பல்வேறான மனிதர்களுக்கானது. பலவாறான மனிதர்கள் இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கும்னா இந்த மாதிரி செய்யணும். நான் யாரு என்ன அப்படின்றத சொல்றேன்னு சொல்லிட்டு நான் வந்து பல ஜென்மங்களா இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. கீதையில பார்த்தோம்னா ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். ஞான யோகம், ஞான கர்ம சந்நியாச யோகம், சாங்கிய யோகம், கர்ம யோகம் போன்ற பல்வேறான யோகங்கள் இருக்கும். இந்த யோகம்ன்றது என்னன்னா செயல், நற்செயல், தன்னை நல்லவனாக மாற்றக்கூடிய செயல் தான் இந்த யோகம் என்பது. இந்த யோகத்தினை ஒருவன் கற்பானாயின் அவனை போன்ற நல்லவன், அவனை போன்ற புத்திசாலி, அவனை போல ஒரு டிசிப்ளினான ஒரு வாரியர் இருக்க முடியாது. ஒரு வாரியர் என்ன மாதிரி இருக்கணும், ஒரு சன்னியாசி எப்படி இருப்பான், இந்த உலகம்ன்றது எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது இந்த பகவத்கீதையில கிருஷ்ணர் கொஞ்சம் கொஞ்சமா சொல்றாரு. அதுல ஒரு மந்திரத்தை வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்ப்போமே. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசா தஸ்ய கர்த்தார மகிமான் வித்ய கர்த்தாரம் அவ்யயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை அவர் சொல்றாரு. அதாவது இந்த உலகத்துல எல்லாத்தையும் நான் தான் படைச்சேன், 4 வர்ணங்களையும் நான் தான் படைத்தேன். சாதுர் வர்ணம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசா, அதாவது குணத்தினால் அவன் செய்யும் கர்மத்தினால் அவனுடைய வர்ணமானது நிர்ணயிக்கப்படுகிறது. தஸ்ய கர்த்தாரம் அபிமான் வித்ய கர்த்தாரம் அவ்யயம், அவன் எந்த மாதிரியான செயல்களை செய்கிறானோ அது போல இருக்கிறான். அந்த ஒரு கர்மமானது எனக்கும் அப்ளிகபிள் ஆகும். நான் போன ஜென்மத்தை செஞ்சதுக்கான இந்த ஜென்மத்தை நான் இப்படியான வர்ணத்துல பிறக்கிறேன் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணர் அவரை நான் என்னெல்லாம் பண்ணேன், ஒரு காடா நான் இருக்கேன், நான் என்னெல்லாம் பண்ணி இந்த உலகத்துல இது பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த மகாபாரதம் வந்து ஆரம்பிக்கும் பொழுது, இந்த பகவத்கீதையுடைய அந்த உபதேசமானது ஆரம்பிக்கும் பொழுது அர்ஜுனன் மட்டும் கேட்கல, திருதராஷ்டிரனும் கேட்கிறான். திருதராஷ்டிரன் வந்து எப்படி ஆரம்பிக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா சஞ்சயன் கிட்ட கேட்கிறான்.
தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யூத்சவஹா மாமகா பாண்டவா சைவ கிமகுர்வத சஞ்சயா. அதாவது தர்மக்ஷேத்திரமான அந்த தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்துல சமவேதா யூத்சவஹா ஒரு யுத்தமானது நடக்கிறது. தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரே சமவேதா யூத்சவஹா மாமகா பாண்டவா சைவ கிமகுர்வத சஞ்சயா. ஒரு யுத்தமானது நடக்கிறது, அந்த இடத்தில் பாண்டனுடைய புத்திரர்களான பாண்டவர்கள் என்ன செய்கிறாங்க, கௌரவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு வந்து சஞ்சயனை பார்த்து திருதராஷ்டிரன் கேட்பதா இந்த பகவத்கீதை ஆரம்பிக்கிறது. அதுக்கு சஞ்சயன் வந்து என்னெல்லாம் நடக்கிறதுன்னு சொல்ல கிருஷ்ணர் அந்த பக்கம் உபதேசத்தை ஆரம்பிக்கிறார். கிருஷ்ணன் ஆரம்பிக்க ஆரம்பிக்க அர்ஜுனன் கேட்கறான், நிறைய கேள்விகள் கேட்கறான். ஒவ்வொரு கேள்விகளும் கிருஷ்ணர் பதில் சொல்றார். ஒரு இடத்துல வந்து கிருஷ்ணர் சொல்கிறார், நான் வந்து மனுவிடம் வந்து இந்த யோகத்தை பற்றி சொன்னேன், அதாவது இந்த ஞான கர்ம சந்நியாச யோகத்தை கொடுத்தேன், மனு மனிதனுக்கு கொடுத்தான் என்கிறார். நீ எப்படியா மனுவுக்கு கொடுப்ப? மனு ரொம்ப வருஷம் பழமையானவனாச்சுன்னா இது என்னுடைய அடுத்த பிறவி, நான் முன்பிறவியில கொடுத்தேன், என்ன போய் சொல்றேன்னு அர்ஜுனன் கேட்க பிறவி பலனுடைய ரகசியத்தையும் இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு சொல்றாரு. பிறவி பலனுடைய ரகசியம், நல்லதுக்கும் தீமைக்குமான ரகசியம், நல்லது ஏன் செய்யணும், தீமை ஏன் செய்யக்கூடாது, தீமைகள் எந்த நேரத்தில் செய்யணும், எந்த நேரத்தில் தீமை நன்மையா மாறும் அப்படின்னு பல்வேறான விஷயங்களை பகவத்கீதையில சொல்ல இதை வந்து சஞ்சயனும் திருதராஷ்டிரனும் கேட்கலாம். அது போல கேட்ட பிறகு இந்த இடத்துல கிருஷ்ணர் ஒரு அவதாரமா எடுக்கிறார். அதாவது விஸ்வரூபத்தை வந்து அர்ஜுனனுக்கு காண்கிறார். இந்த விஸ்வரூபத்தை கிருஷ்ணர் கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் அதன் பின்பு ஒரே ஒரு இடத்தில் மட்டும் திருதராஷ்டிரனுக்கும் காண்பிக்கிறார். அதாவது இந்த இடத்தில் திருதராஷ்டிரனுக்கும் காண்பிக்கிறார். இப்படி மூவருக்கு மட்டும்தான் கிருஷ்ணனுடைய இந்த ஒரு அழகிய, அதாவது அழகிய விஸ்வரூபமானது காண்பிக்கப்படுகிறது. இப்படி போரானது ஆரம்பிக்கிறது. தன்னுடைய விஸ்வரூபத்தை ஆரம்பிக்கிறார். அப்போ சொல்கிற யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரதஹ அப்யுத்தானம தர்மஸ்ய ததாத்மானம் சுதாமெகம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்கிறார். அதாவது பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம், அதாவது நன்மையை காக்க தீமையை அழிக்க தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே, தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு ஒவ்வொரு யுகங்களிலும் நான் பிறப்பேன், நான் வடிவெடுப்பேன் என்று சொல்லி அந்த விஸ்வரூபத்தை காண்பித்து இந்த ஒரு அந்த மோஷன்லெஸ் நிலையானது அகற்றப்பட்டு போரானது ஆரம்பிக்கிறது. போருடைய முதல் நாள் தொடக்கம் ஆரம்பிக்கிறது. தர்மரும் பஞ்ச பாண்டவர்களும் நிலையான நிற்க, அந்த புறம் கௌரவர்கள் நிலையாக நிற்க போரானது ஆரம்பிக்க நம்முடைய பீஷ்மரானவர் வந்து படைத்தளபதி பொறுப்பை ஏற்று போரினை நடத்துகிறார். போனது ஆரம்பிக்கிறது. இரண்டாவது மூன்றாவது நாளில் பீஷ்மர் இறக்கிறார். அதாவது பீஷ்மர் இறக்கவில்லை, அம்பு படுகையில் படுக்கிறார். போரை மொத்தமாக காண்கிறார். அப்பொழுது முதல் முதலில் அவர் விஷ்ணு சகஸ்ரநாமம் என்று விஷ்ணுவை புகழ்ந்து சகஸ்ர நாமங்கள், அதாவது 1000 நாமங்கள் விஷ்ணுவை பற்றி பாடுகிறார். அவர் ஆரம்பிக்கும் போது சுக்லாம் பரதனம் விஷ்ணு என்று அந்த விநாயகரை, அதாவது முழு முதற் கடவுளை கும்பிட்டு அவர் ஆரம்பிக்கிறார் பீஷ்மர். இந்த ஒரு அழகிய ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இறைவனுக்கு அர்ச்சனையாக அம்பு படுக்கையிலிருந்து பீஷ்மர் செய்கிறார். அவருடைய தாயார் வந்து அவருக்கு நீர் கொடுக்கிறார். இப்படி பீஷ்மருடைய கதை முடிகிறது. அதாவது கர்ணன் வந்து அந்த படைத்தளபதி பொறுப்பை ஏற்கிறான். பீஷ்மர் வந்து எப்பொழுது அம்பு படுக்கையில் படுக்கிறாரோ அந்த நேரத்தில் கர்ணன் போரில் பங்கேற்கிறான். போரில் பங்கேற்ற பிறகு கர்ணனும் இறக்கிறான். கர்ணன் இறக்கும்போதுதான் தெரியும் அர்ஜுனனுக்கு கர்ணனும் தன் அண்ணன் என்று.
இந்த ஒரு குந்திக்கு மகனாக கர்ணன் பிறந்ததை அதன் பின்பு அர்ஜுனன் உணர்ந்து அவனும் அழுகிறான். அவன் கையால் கர்ணன் இறக்கிறான். அந்த நேரத்தில் கர்ணனுக்கு ஒரு அவதாரத்தை காண்பித்து உன்னுடைய இந்த நேரத்தில் உன்னுடைய உயிர் போக வேண்டும், அதுதான் இந்த யுகத்தினுடைய விதி என்று கர்ணன் அவருக்கு சொல்ல, அந்த நேரத்தில் கர்ணனும் இறக்க ஒரு போரானது கொஞ்சம் கொஞ்சமாக பாண்டவர்புறம் வர சகுனியும் இறக்க அனைவரும் இறக்க நம்முடைய துரியோதனன் கடைசியில் ஒற்றை கல்லாக நிற்கிறான். ஒற்றை கல்லாக நிற்க பாஞ்சாலின் சபதமும் நீங்க துச்சாதனனும் இறக்க இவன் தனியாக அவன் தாயிடம் செல்ல, தாயிடம் சென்று தன் சக்திகளை பெற நினைக்கும் பொழுது கிருஷ்ணர் அந்த இடத்தில் தடுத்து அந்த சக்திகளை முழுமையாக பெற விடாமல் அவனுடைய உடம்பில் தொடைப்பகுதியை மட்டும் மறைக்கச் செய்து கண்ணன் அவருடைய விளையாட்டை நடத்தி அவனுடைய சக்தியை குறைக்கிறார். என்னதான் துரியோதனனுக்கு வீக்னஸே இல்லாம இருந்தாலும் தொடை வீக்னஸ் ஆகிறதுக்கு காரணம் கிருஷ்ணரா தான் இருக்காரு. காந்தாரியை பொறுத்தவரை அவளுக்கு ஒரு சக்தி இருக்கிறது. அவள் கண்ணை கட்டியதால் அவள் எப்பொழுது கண் திறந்து யாரை முதலில் பார்க்கிறாரோ அவருக்கு வந்து அழிக்க முடியாத சக்தி கிடைக்கும். அவரை யாராலும் அழிக்கவே முடியாது. அப்படியான சக்தி துரியோதனனுக்கு கிடைக்கும் நேரத்துல இந்த ஒரு கண்ணனானவருடைய விளையாட்டை நடத்தி தொடைப்பகுதியை மட்டும் மறைத்து விட்டு செல்லுமாறு சொல்லி தொடைப்பகுதியை அவன் மறைக்கிறான். அவள் பார்க்காமல் அதோட சக்தியை கொடுக்கிறாள். தொடைப்பகுதியில் மட்டும் அந்த சக்தி இறங்காமல் இருக்கிறது. கடைசியில் பீமனுடைய கதையால் தொடையில் அடிக்கப்பட்டு துரியோதனன் இறக்கிறான். அந்த நேரத்தில் பலராமர் சத்தியம் வாங்குகிறார், நீ உதவக்கூடாது யாருக்கும் என்று. அதனால் அந்த நேரத்தில் பாண்டவர்களுக்கு உதவாமல் தன்னுடைய தொடையை தட்டி துரியோதனனை வந்து கொல்ல வைக்கிறார் கிருஷ்ணர். ஆனால் அந்த இடத்துல கிருஷ்ணர் வந்து டைரக்டா அந்த ஒரு வார்ல இன்வால்வ் ஆகாம தொடையை தட்டுகிறார். துரியோதனன் அந்த இதை இறக்கிறான். பாண்டவர்கள் அழுகிறார்கள். இருந்தாலும் அது தர்மத்திற்கான செயல் என்பதால் அந்த நேரத்தில் துரியோதனனும் இறக்குமாறு ஒரு செயல் நடந்தேறியது. தட் மீன் அஸ்வத்தாமன் என்ற ஒருவன் இருக்கிறான். அஸ்வத்தாமன் தான் கடைசி வரை உயிரோடு இருக்கிறான். இந்த நேரத்தில் இந்த பஞ்சபாண்டவருடைய மகன்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. பஞ்சபாண்டவர்கள் போற கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க, மொத்த பேரையும் முடிச்சிட்டாங்க. அதாவது வந்து கௌரவர்கள் அணியே சாய்ஞ்சு போச்சு. துரியோதனன்ற ஒரு தலைவன் இறந்துட்டான், கர்ணன்றவன் இறந்துட்டான், பீஷ்மர் இறந்துட்டாரு, எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அஸ்வத்தாமன் மட்டும் உயிரோட இருக்கான். அஸ்வத்தாமன் அந்த நேரத்துல எப்படியாவது தன் நட்புக்காக, தன் நண்பனுக்காக, தனக்கு இடம் கொடுத்த ஒரு துரியோதனனுக்காக இந்த போரை ஜெயிக்கணுன்றதுக்காக என்ன பண்றான்னா அவனுடைய செயல்களை ஆரம்பிக்கிறான். அவன் என்ன பண்றான், முதல் முதல்ல போறான், அபிமன்யுடைய மகனை கொல்ல பிரம்மாஸ்திரத்தை ஏந்துகிறான். அவனுக்கு பிரம்மாஸ்திரத்தை ஏந்தும் சூட்சமம் தெரியும். அதாவது அபிமன்யுடைய மகன் பரீட்சித்தை கொல்வதற்கான ஒரு செயலை செய்கிறான். அபிமன்யு யாருங்க, என்ன புதுசா சொல்றீங்க? அபிமன்யு என்ன அப்படின்னா, அபிமன்யுன்ற வந்து அர்ஜுனுடைய மகனா இருக்கான். போரினுடைய ஒரு நாள்ல சக்கரவியூகம் அமைக்கிறார்கள் கௌரவர்கள். அந்த நேரத்துல வேறொரு இடத்துல போர் என்பதனால அந்த இடத்துக்கு கண்ணனும் அர்ஜுனனும் செல்ல அபிமன்யு போரில் பங்கேற்கிறான். சக்கரவியூகத்தை கடக்க மட்டும்தான் அபிமன்யுவுக்கு தெரியும். சக்கரவியூகத்தை மீண்டு வர அபிமன்யுக்கு அந்த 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 டாக்டிக்கலான விஷயம் தெரியாது. சக்கரவியூகத்துக்குள்ள அபிமன்யு சென்று மாட்டிக்கொள்கிறான். எவ்வளவு சொல்லியும் கேட்காம சக்கரவியூகத்தை உடைக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பாண்டவர்கள்லாம் அவனை யூஸ் பண்றாங்க. அபிமன்யுவை அவனுடைய பெரிய பையனான கர்ணனே கொல்றான் கையால. அப்படி அபிமன்யுவுக்கு திருமணம் ஆகி இருந்தது. அபிமன்யுடைய மனைவி பிரசவத்தில், அதாவது பிரசவ நேரத்தில் இருந்தால் பிரசவ பொழுதின் பொழுது அபிமன்யு கூட இல்லை, அபிமன்யு இறந்து விடுகிறான். அந்த நேரத்தில் அஸ்வத்தாமனும் என்ன செய்கிறான் என்றால் அவளுடைய மனைவியின் வயிற்றில் இருக்கும் குழந்தையை அழிக்க பிரம்மாஸ்திரத்தை ஏந்துகிறான். பிரம்மாஸ்திரம் அந்த குழந்தையை அழிக்க நேரிடுகிறது. அந்த நேரத்தில் கண்ணன் அங்கு வருகிறார். கண்ணன் என்ன செய்கிறான்? தன்னுடைய முழு சக்தியையும் பயன்படுத்தி மருமகன், அதாவது தன்னுடைய தங்கை மகனுக்கு எப்படியாவது உதவ வேண்டும் என்று முழு சக்தியை பயன்படுத்தி அந்த பிரம்மாஸ்திரனுடைய சக்தியை குறைக்கிறார். அந்த குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை தான் பரீட்சித்தாக பிற்காலத்தில் பாகவதத்தை கேட்கிறது. இவ்வாறாக இந்த கதை இவ்வளவு பெரிய ஒரு பெரிய விஷயமா இவ்வளவு பெரிய ஒரு ஆலமரம் போல் விரிந்து இருக்கிறது. இது இன்னமும் விரியும். அடுத்த நிகழ்வுகளை இன்னமும் இந்த கதையை வந்து விரிந்து விரிந்து இன்னும் நம்ம பல பல கதைகளை இதில் பார்க்க போறோம். அடுத்த ஒரு நிகழ்ச்சிகள்ல என்னெல்லாம் நடக்குது, யார் இந்த பரீட்சித்து, எதுக்கு பாகவதம் கேட்டா விதுரனுக்கு பத்தி கடைசி வரைக்கும் சொல்லியே விதுரன் என்னதான் ஆனா அப்படின்றதெல்லாம் பத்தி அடுத்த நிகழ்ச்சியில இன்னும் தெளிவா தென்னந்தெளிவா விதுரன் என்ன ஆச்சு, விதுரன் ஏன் பங்கேற்கல, விதுரனுக்கு என்ன சாபம் இருந்தது, அவன் வந்திருந்தா என்ன ஆயிருக்கும், அவனை வரவிடாம பண்ணது யாரு, ஏன் வரவிடாம பண்ணாங்க, அவன் போர்ல வந்திருந்தா போர் மாறி இருக்குமா, போருடைய நிகழ்ச்சி இப்ப எல்லாம் முடிஞ்சிச்சு, பாண்டவர்கள் பதவி ஏற்றுக்கொண்டாங்களா, அஸ்வத்தாமனுக்கு என்ன நடந்தது, அஸ்வத்தாமன் சஞ்சீவின்னு சொல்றாங்களே, அஸ்வத்தாமன் இவ்வளோ நாள் உயிரோட இருக்காங்களே, இந்த படத்தை இப்போ ஒரு புதிய படம் கல்கின்லாம் ஒரு படம் எடுத்திருக்காங்களே அப்படின்றத பத்திலாம் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில இன்னும் விரிவா தென்னந்தெளிவா நல்லா காண்போம். நன்றி.